அன்பர்களே, நண்பர்களே, நான் உங்கள் பாலு. இந்த ஜோதிடம்ங்கிறது ஒரு மகா சமுத்திரம். அதை சொல்கிறவங்க நமக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் சொல்கிறாங்க. இங்கே பால ஜோதிடர்னு ஒருத்தர் இருந்தார். பால ஜோதிடர்னு புக்கெல்லாம் வெளியிட்டார். அவர் ஒரு ஸ்டைலில் சொல்லுவார். இந்தியாவில் ஃபேமஸாக இருந்தவர் பேஜன் தர்வாலான்னு சொல்லிட்டு கணேசா ஸ்பீக்ஸ்ன்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஆர்டிக்கிள் எழுதுவார். நான் அவர்கிட்ட ஒரு 2 வருஷ காலம் வேலை பார்த்துருக்குறேன். அவர் ஒரு ஸ்டைலில் சொல்லுவார். அதுபோக ஜெயமினி தியரி, கிருஷ்ணமூர்த்தி பத்ததி, சூரியநாராயண சாஸ்திரிகள் தியரின்னு நிறைய வித்தியாசமான வழிமுறைகள் அதை சொல்கிறது இருந்து கொண்டு இருக்கிறது. எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் நான் எல்லா தியரியுமே ஓரளவு படித்திருக்கிறேன். எல்லாமே அந்த இது அப்படி இருக்கும், யோகம் 9 கூடையும் அப்படி இருக்கிறோம், 5 கூடையும் பண்ணி நல்லது தான் சொல்லுவாங்க. இந்த மூணாம் வீட்டை பற்றி யாருமே கண்டுக்கிறது இல்லை. பட் நான் மூணாம் வீட்டுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர். இந்த அஷ்டவர்க்க பலெல்லாம் மூணாம் வீட்டில் அதிக பலன்கள் இருந்தால் அவரது சொந்த முயற்சினால மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவராக இருப்பார். அப்படிங்கிற காரணத்தினால நாம் அதாவது எனக்கு ரொம்ப நம்பிக்கை என்னென்னா, வள்ளுவர் சொன்னது போல் தெய்வத்தான் ஆகாதனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த முயற்சி எஃபர்ட்ஸ் ஸ்தானத்தை மூணாம் வீடு தான் குறிக்கும். அந்த மூணாம் வீடு என்ன பலன்களை செய்கிறது என்பதை 2-3 உதாரணங்களோட பார்க்கலாம். ஆமாம், இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எங்கள் ஒரு சின்ன கிராமம்னு. எங்கள் கிராமத்தில் யாராவது ஒரு சிறுவன் ரொம்ப துருதுருன்னு ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப ஆக்டிவாக இருந்தால் அவனை எம்ஜிஆர்னு கூப்பிடுவாங்க. அதே மாதிரி நல்ல துருதுருப்பாக இருக்க நல்ல வேலை பார்க்கக்கூடிய மாட்டை கூட எம்ஜிஆர் என்று பெயர் வைத்து அழைப்பார்கள். எம்ஜிஆருக்கு கிராமங்களில் அவ்வளோ மவுசு. என்ன காரணம்னா, எம்ஜிஆர் முக்கால்வாசி படங்களை ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப ஸ்பீடாக தான் நடிச்சிருப்பார். ரொம்ப சோம்பேறி மாதிரி ஸ்லோவாக இருக்கிற மாதிரியே இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு இந்த இப்போ லேட்டஸ்ட்டாக கூட இந்த டிவியில் இது பார்த்தேன், வேட்டைக்காரன்னு வந்தால் முதல்ல ஸ்டார்டிங்லேருந்து கால் வரைக்கும் ஒரே ஓட்டம்தான். காதலிட்டுதை கொஞ்சத்தை கூட ஸ்பீடாக தான் கொஞ்சிட்டாரே தவிர ஸ்லோவாக எதையும் செய்ய மாட்டேங்கிறார். அப்போது அந்த ஜனங்களுக்கு பிடிக்கிறதாக இருந்தால் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறவங்கள தான் ரொம்ப பிடிக்குது. அந்த மாதிரி சுறுசுறுப்புக்கு உண்டான கிரகமே மூணாம் வீட்டு அதிபதி தான்.
இப்போ உதாரணத்துக்கு ராமாயணத்தில் வந்து ஒரு காட்சி அப்படி சொன்னாதான் உங்களுக்கு மனதில் நிற்கும். மகாவீரன் வாலிங்கிறவர் வந்து அதில் மிகப்பெரிய வீரன். அவனை பற்றி ஒருத்தர் ஒரு இலக்கியவாதி புக்கில் இருக்கிற அந்த புக்கினோட தலைப்பு பேரே சிறியன சிந்தியாதான். அவன் சின்ன விஷயங்கள்லாம் சிந்திக்கவே மாட்டானான். அவன் வந்து அவனோட மகன் அங்கதன் பிறக்கும்போது தொட்டிலில் வந்து ராவணனை வந்து கெட்டி தொங்க போட்டு 10 தலை பூச்சின்னு வேடிக்கை காட்டி அவனை தூங்க வைப்பானான். அந்த மாதிரி பெரிய வீரன்னு சொல்லுவாங்க. அவரை வந்து ராமபிரான் வந்து பின்னால் நின்று அம்பெய்து கொன்று விடுவார். அவன் சாகும் தருவாயில் ராமபாணத்தில் சாவறது எனக்கு புண்ணியந்தான், பட் பின்னால் நின்று கொன்னாங்கிற அவ பெயரை நீ வாங்கிக்கிட்டியே பரவாயில்லை, எனக்கு ஒரு கைமாறி செய், என்னோட பையன் அங்கதனை, எனது இளவரசனை, எனது வாரிசை உன் பக்கத்திலே வச்சு நீ பார்த்துக்கணும் அப்படின்னு வர வாங்கிட்டு செத்து போவார். அதனால் இலங்கையில் ராமர் எங்கே போனால் கூட இடது சைடு விபீஷணன், அது இலங்கை பற்றி நல்லா தெரிஞ்சவன், வலது சைடு அங்கதன் தான் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போது கடைசியில் வந்து இலங்கையில் வந்து ராவணனும் யுத்த களத்தில் நேருக்கு நேர் சந்திக்கிறாங்க. அந்த சீன் அவன் வந்து எப்படின்னா 12 10 தலைகளிலையும் கிரீடங்கள், மார்பில் வந்து தங்கத்தினாலான கவசம், அது இது அமைஞ்சு ஜெகஜோதியாக வாரார். அந்த தேஜஸுக்கும் அந்த நகைகளும் அந்த சூரியனை பட்டு பிரதிபலித்து அப்படி தகதகன்னு மின்னுகிறது. அப்போ ராமர் வந்து விபீஷணனை பார்த்து கேட்குறாரு, விபீஷணா இலங்கையில் சூரியன் ஒன்னா ரெண்டான்னு கேட்குறாரு. அதுக்கு விபீஷணன் சொல்கிறாரு, எதுக்கு உங்களுக்கு இந்த சந்தேகம் பிரபு அப்படின்னு கேட்ட உடனே அதோ அங்கே பாருன்னு கையை தூக்கி காட்டுறார். கையை தூக்கி காட்டிட்டு கையை கீழே போடுறதுக்குள்ளேயே காலில் தப்ப தப்ப தப்பன்னு ஆபரணங்கள் தலை கிரீடங்கள்லாம் உளுந்து கிடக்குது. என்னடா இது அப்படின்ட்டு வலது பக்கமாக திரும்பி அங்கதனை பார்த்து என்னப்பா இதுன்னு கேட்குறார் சைகையிலேயே. அதுக்கு அங்கதன் சொல்கிறாரு, நீங்கள் கையை தூக்குறீங்க இல்லையா, என்கிட்ட தான் ஏதோ ஒரு வேலை சொல்கிறீங்கன்னு நான் அங்கே பாஞ்சு போனால் அங்கே ராவண இலங்கை மன்னன் வந்துக்கிட்டு இருந்தார், அவரோட ஆபரணங்கள் எல்லாம் பிடிக்கிட்டு வந்து உங்கள் காலில் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறார். என்ன ஒரு வேகம் பாருங்க, வாயு வேகம் மனோவேகம்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாத்தையும் தாண்டியது மாதிரி அவ்வளவு சுறுசுறுப்புடையவன் அங்கதன். அதாவது சுறுசுறுப்புக்கு ஒரு உதாரணமே அங்கதனைத்தான் சொல்ல வேண்டும். அதாவது வந்து எப்படின்னா, அவனுக்கு வந்து அவன் ஜாதகத்தில் மார்ஸ் அங்காரகனும் பலமாக இருந்து மூணாம் வீட்டுக்குடையவும் பலமாக இருந்தனால்தான் அவனுக்கு அந்த வகையான ஒரு சுறுசுறுப்பு ஒரு வேகம் கிடைத்தது என்று சொல்வார்கள். இப்போ இந்த செவ்வாய் மூணாம் வீட்டுக்குடையவன் பலம் இருப்பவன் வந்து மிகப்பெரிய சுறுசுறுப்புடையவனாக இருப்பான். அது மட்டும் இல்லை, இந்த மூணாம் வீட்டு பற்றி ஒருத்தனோட கடின உழைப்பு, கடின முயற்சி, மனோ உறுதி எல்லாத்துக்கும் காரணம் இந்த மூணாம் வீடு. அந்த வேறு வேறு உதாரணங்கள் உங்களுக்கு காட்டுறேன். இப்பேற்பட்ட மூணாம் வீட்டை பெருசாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாமல் அப்படி சொல்லாமல் விட்டுட்டு போனால் அது என்ன நியாயம்? நண்பர்களே, நீங்களே அதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதனால் ஒரு ஜாதகத்தில் எல்லாத்த விட முக்கியம் மூன்றாம் வீடு. நாளை இன்னொரு எபிசோடில் உங்களை சந்திப்போம். உங்கள் பால்.